Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி என்ன செய்யனே தெரியாமல் வீட்டுக்கும் போக முடியாமல் பார்வதியோட வீட்டில் போயிட்டு வீட்டில் நடந்து எல்லாத்தையுமே சொல்லி அழுகுறாங்க. வர வர விஜயாத்தை என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நான் செஞ்சது பெரிய தப்பு தான், இருந்தாலும் அங்கே அண்ணாமலை மாமாவோட பணத்தை எடுத்து நான் மனோஜுக்காக தானே செலவு செஞ்சேன். மனோஜ் இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கானா அது அந்த பணத்தை வச்சு தானே. நான் நல்லது செஞ்சுருக்கேன், ஆனால் யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி இருக்குது, அந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கலன்னு சொல்லி பார்வதி கிட்ட ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகும்போது பார்வதி ஆறுதல் சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத ரோஹிணி, நீ பேசாமல் வீட்டுக்கு போ, நான் விஜயா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். பார்லரில் உனக்கு நிறைய வேலை இருக்கும், வீட்டை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தா உன் வேலையை யார் பார்க்குறது? மனோஜ் இப்போ ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்கானா, சொல்லப்போனால் அதுக்கு காரணமே நீ தான். நானே இங்கே புரிய வச்சு விஜயாவோட கோவத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். உனக்கே தெரியும், முத்துக்கிட்ட அந்த வக்கீல்கிட்ட வாங்கின ரெண்டு லட்ச ரூபா பணத்தை பற்றி நான் சொன்ன உடனே விஜயா எவ்வளோ கோவப்பட்டா, என்கிட்டயே பேச மாட்டேன்னு ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருந்தா. போக போக எல்லாமே சரியாயிரும். விஜயா உன் மேலே ஏன் இவ்வளோ கோவப்படுறானா, விஜயாவுக்கு உன் மேலே ரொம்ப பாசம் அதிகம், உன் மேலே ரொம்ப பொறுப்பும் அக்கறையும் இருக்குது. நீ பொய் சொன்னதை விஜயாவால் தாங்கிக்க முடியல. பேசாம அண்ணாமலை அண்ணன் பணம் கிடைச்ச உடனே நீ இந்த உண்மையை சொல்லியிருந்தா விஜயாவே அந்த பணத்தை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்து புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க கூட சொல்லியிருப்பா. நீ தான் விஜயாவை புரிஞ்சிக்காம இருந்துட்ட ரோகிணி. என்னதான் இருந்தாலும் என்னால தான் நீ அந்த விஜயா வீட்டுக்கு மருமகளா போயிருக்க. நீ கண் கலங்கி நின்னா என்னால் பார்த்துட்டு இருக்க முடியலம்மா, ரொம்பவே மனசு வேதனையா இருக்கு. உனக்கு கண்டிப்பா நான் உதவி செய்கிறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத. உன் நல்ல மனசுக்கு இனி உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது ரோகிணி அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. உடனே ரோஹிணியும், நான் கிளம்புறேன் ஆண்டி, எனக்காக நீங்கள் விஜயா அத்தைக்கிட்ட பேசுங்க, சொல்லி புரிய வைங்க, அவங்க கண்டிப்பாக மனசு மாறி என்னை மன்னிச்சிட்டா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அழுதுட்டு அங்கே இருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்வதி யோசிக்கிறாங்க, வர வர இந்த விஜயா கொஞ்சம் ஓவராக தான் போறா போல. அவளை சுற்றி அவள் பசங்க இருக்காங்க, வீட்டுக்காரர் இருக்காரு, மருமகள்கள் இருக்காங்க, ஆனால் யாரை பற்றியுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா அந்த விஜயா. எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா. எப்பயுமே மீனா மேலே கோவப்படுற விஜயா இப்போ ரோஹிணி சொன்ன பொய்யால ரோஹிணியை மன்னிக்க கூடாதுன்ற முடிவில் இருக்கா போல. அதனால தான் எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்த ரோஹிணியை இப்படி வெளுத்து வாங்கியிருக்கா. இதெல்லாம் தப்புன்னு நான் தான் விஜயா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். விஜயா இன்னைக்கு வரட்டும், இதை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்வதி. எங்க அண்ணாமலை வேலை இருக்குன்னு கிளம்பிற வீட்டில் எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக கிளம்பிடுறாங்க. வீட்டில் இருக்க விஜயாவும் அங்கே இருக்க பிடிக்காம உடனே பார்வதியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வர பார்வதி விஜயா கிட்ட கேட்குறாங்க, என்ன விஜயா இதெல்லாம், நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற? ரோஹிணியை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு பிடிச்ச மருமகனா அது ரோஹிணி தானே. ரோஹிணி மேலே ஏன் இவ்வளோ கோவமா இருக்க? ஏதோ தெரியாம ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டா அப்படின்னு சொல்ல, என்ன பார்வதி, ரோஹிணி செஞ்சது சின்ன தப்பா? என்னை ஏமாத்திருக்கா. என் பையன் மனோஜோட மனசை மாத்தி என்னை ஏமாத்த வச்சிருக்கா. என் வீட்டுக்காரரோட பணம் அது என்கிட்ட வராம தடுத்திருக்கா. இதெல்லாம் செஞ்ச ரோஹிணியை நான் மன்னிக்கிறதா? அது மட்டும் இல்லை பார்வதி, என்னோட அப்பா மலேசியால இருந்து எனக்கு பணத்தெல்லாம் அனுப்பி வச்சாங்க. அந்த பணத்தை வச்சுதான் மனோஜுக்கு புதுசா பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு வீட்டில் உள்ள எல்லாரையுமே பொய் சொல்லி ஏமாத்திருக்கா இந்த ரோகிணி. எனக்கு பொய் சொன்னா கொஞ்சம் கூட பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. அப்புறம் ஏன் மருமகளா இருந்துக்கிட்டு என்னையே ஏமாத்திட்டு இருந்தா நான் தானே எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும். இந்த ரோஹிணியை ரொம்ப தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டேன். இப்போ வரைக்கும் பெருசா அவங்க அப்பா மாமா சொந்தக்காரங்கன்னு யாருமே எங்களை பார்க்க வரல. இருந்தாலும் பரவாயில்லைன்னு ரோனி ரோஹிணிக்கு துணையா இருந்தேன் பத்தியா, அதனாலதான் இந்த ரோஹிணி என்னை ஏமாத்திருக்கா. அவளெல்லாம் நான் என்னைக்கும் மன்னிக்கவும் மாட்டேன். அவ செஞ்ச இந்த வேலையை நான் என்னைக்கும் மறக்கவும் மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமா பேசிட்டு இருக்காங்க விஜயா. அதுக்கு உடனே பார்வதியும், அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் உன் மருமக ரோஹிணி என் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அழுகும்போது என்னால் தாங்க முடியலையே. என்னதான் இருந்தாலும் ரோஹிணி உன்னையே நம்பிட்டு இருக்கா. ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. ரோஹிணியோட அப்பா கிட்ட இருக்க சொத்து எல்லாமே ரோஹிணிக்கு வந்தா உனக்கு தானே பெரிய லாபம் கிடைக்க போகுது விஜயா. நீயும் பெரிய பணக்காரி ஆயிருவல்ல, அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தா நல்லது தானே. உனக்கு சுத்தி உன் சொந்தக்காரங்கன்னு உன் பசங்க இருக்காங்க, உன்னுடைய மருமகங்கன்னு எல்லாரும் இருக்காங்க. அதனால அவங்களோட அருமை தெரியாம எப்ப பார்த்தாலும் மீனா, ரோஹிணி, ஸ்ருதின்னு ஒவ்வொருத்தரையா நீ திட்டிக்கிட்டே இருக்க, அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க. இப்படியே போச்சுன்னா நான் நாங்கள் பேசாமல் தனி கொடுத்தனம் போயிடுறோன்னு ஒவ்வொரு மருமகளும் உன் பசங்களை கூட்டிகிட்டு கிளம்பிடுவாங்க. அப்புறம் நீயும் என்ன மாதிரி தனியாக இருக்க வேண்டியதாக போயிடும். இப்போ பாரு, என் பசங்களுக்கு நான் நல்லது தான் செஞ்சேன், என்னை புரிஞ்சுக்காம என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நீ குடும்பமாக இருக்க, சந்தோஷமாக இருக்க விஜயா. அதனால வீட்டில் பெரிய பிரச்சனை நடந்தாலும் அதை பெருசாக்காம நீ தான் எல்லாத்தையும் சமாளித்து சமாதானப்படுத்தி போகணுமே தவிர்த்து இப்படி ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கிற கோவத்தில் உன் மருமக எல்லாரையுமே நீ திட்டிக்கிட்டு இருந்தன்னா அப்புறம் அவங்க நீ வேண்டான்னு சொல்லி வீட்டை விட்டே வெளியில் போயிடுவாங்க. அப்படியெல்லாம் நடக்காம குடும்பம் பிரியாம ஒத்துமையா இருக்கணும்னா நீ கொஞ்சம் எல்லாத்தையும் பொறுத்து தான் போகணும், வேற வழி கிடையாது அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இதை கேட்ட விஜயா, என்ன பார்வதி சொல்ற? அந்த ரோஹிணி என்னை மீறி மனோஜை கூட்டிட்டு தனி கொடுத்தன போயிருவாளா? அப்படி நடக்க என்னைக்கும் விடவும் மாட்டேன். மனோஜ் என் பேச்சை மீறி எதுவும் செய்யவும் மாட்டான். இப்பவே மனோஜ் என் பேச்சை கேட்டுக்கிட்டு ரோஹிணி கிட்ட பேசாம ரோஹிணி பக்கமே போகாம இருக்கான். அப்படி இருக்கும்போது என் பையன் எப்பயுமே என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். இந்த ரோஹிணி என்னைக்காவது என் என்னையும் என் குடும்பத்தையும் விட்டு மனோஜை பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சா அப்புறம் அந்த ரோஹிணியை நான் சும்மா விடவே மாட்டேன். ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்றதுக்காக தான் அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினேன். அவளோட பணம் சொத்துன்னு எல்லாமே மனோஜுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்துல இருந்தேன். ஆனால் வர வர ரோஹிணி செய்யறதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணி மேலே எனக்கு ரொம்பவே சந்தேகம் வருது.
இந்த ரோஹிணி உண்மையாகவே பணக்காரி தானா? இவங்க அப்பா மலேசியாவில் பிஸ்னஸ் எதுவும் செய்கிறாளா? இல்லை இவ சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சந்தேகத்துக்கு மேலே சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கு பார்வதி. அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். ரோஹிணியோட முழு உண்மை எனக்கு தெரிய வந்ததுன்னா அப்புறம் இந்த ரோஹிணி என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுப்பா அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க விஜயா. இதை பார்த்த பார்வதியும், நீ கொஞ்சம் பொறுமையா இரு விஜயா, இவ்வளோ கோவப்படாத, பாவம் ரோஹிணி உன் குடும்பத்துக்காக என்னென்னலாம் செஞ்சிருக்கா, ஏன் நீ அண்ணாமலை அண்ணன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தான் போட்டிருந்த செயினெல்லாம் அடமானம் வச்சு வந்த பணத்தை வச்சு தானே அங்கே முத்து மீனாக்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்தா. அப்படி இருக்கும்போது ரோஹிணியை நீ தப்பாக நினைக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் ரோஹிணியோட அப்பா கிட்ட இருந்து எந்த ஒரு பணமும் பெருசாக வரலையே, ரோஹிணியோட சொந்தக்காரங்க யாரும் இது வரைக்கும் என்கிட்ட ஃபோன்லேயும் பேசலை, நான் அவங்கள பார்த்ததும் இல்லையே. அப்படி இருக்கும்போது இவ சொல்றதெல்லாம் உண்மைன்னு என்னால் எப்படி நம்ப முடியும்? அவள் நகையை வச்சு எனக்கு பணம் கொடுத்துருக்கா, இப்போ என் வீட்டுக்காரரோட பணத்தை வச்சு தான் மனோஜுக்கு எல்லா அந்த கடையெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கா. அப்படின்னா இந்த ரோஹிணி அவள் வீட்டிலேருந்து எந்த பணமும் வாங்காம தானே இருந்திருக்கா இது வரைக்கும். இத்தனை நாள் அப்பா அனுப்பின பணம் மாமா தந்த பணம்னு சொன்னது எல்லாமே பொய் தானே? அதான் சந்தேகமாகவே இருக்கு. பார்வதி, நீ என் கூட கிளம்பு, நான் ரோஹிணி பார்லரில் என்னெல்லாம் வேலை செய்கிறா, அவளுக்கு எவ்வளோ வருமானம் வருது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் ரோஹிணியை பற்றி நான் பெருசாக எதுவும் நினைக்கல. அவள் மாதம் மாதம் எனக்கு ஐயாயிரம் ரூபா பணம் தருவா, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனாலும் ரோஹிணியை பற்றின உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரியணும். இந்த ரோஹிணி என்னை எந்த விஷயத்துலையும் ஏமாத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ என் கூட வரியா? நம்ம போய் ரோஹிணியை பார்லரில் பார்த்துட்டு வரலாம், அங்கே என்னதான் நடக்குதுன்னு நானும் போய் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜயா நீயே அப்போ ரோஹிணியை சந்தேகப்படுறியான்னு கேட்க, ரோஹிணி பார்லரோட ஓனருன்றதுல எனக்கு சந்தேகம் இல்லை, இருந்தாலும் அவளுக்கு எவ்வளோ வருமானம் வருது, அந்த வருமானம் மொத்தத்தையும் ரோஹிணி என்ன செய்யறான்றதை தெரிஞ்சுக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு பார்வதியவும் இங்கே ரோஹிணியோட பார்லருக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க விஜயா. உடனே பார்வதியும், சரி விஜயா நம்ம போயிட்டு வருவோம், ஆமாம் நீ எப்பத்துலேருந்து டான்ஸ் கிளாஸ் எல்லாம் ஆரம்பிக்க போற அப்படின்னு கேட்க, இன்னும் ரெண்டு மூணு நாள் போகட்டும், வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, அதையே என்னால் சமாளிக்க முடியல, அதுவும் ரோஹிணி என்னை ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சு என்னால் தாங்கிக்க முடியல, கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா நானே டான்ஸ் கிளாஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் விஜயாவும் பேசிக்கிட்டே ரோஹிணியோட பார்லரில் என்னதான் நடக்குது, எவ்வளோ லாபம் கிடைக்குது, ரோஹிணி எதுலையாவது நம்மளை ஏமாத்துறாளா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ரோஹிணியோட பார்லருக்கு ரோஹிணிக்கே தெரியாம விஜயாவும் பார்வதியும் கிளம்பி போறாங்க. அங்க தன்னுடைய பார்லருக்கு கிளம்பி போன ரோஹிணியும் ரொம்பவே சோகமா எந்த வேலையும் பார்க்க முடியாம விஜயா இப்படி எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறத நினைச்சிட்டு இருக்காங்க. அத்தை எப்போ மனசு மாறுவாங்களோ தெரியல, வீட்டில் சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறாங்க, மனோஜ் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாருன்னு பார்த்தா அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாரு. இந்த சின்ன விஷயம் தெரிஞ்சதுக்கே விஜயாத்தை இவ்வளோ கோவப்படுறாங்கன்னா என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சா அப்புறம் அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக இருக்க முடியுமா? எப்படி அந்த வீட்டுக்கு போகிறது? இங்கே மீனா முத்துன்னு எல்லாரும் இருக்காங்க. அவங்க முகத்தில் முழிக்க கூட எனக்கு ரொம்பவே அவமானமாலாம் இருக்குது. இப்படி நம்ம வசமாக மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் ரோஹிணி வேலை பார்க்குற அந்த பார்லரோட ஓனர் வந்து ரோஹிணி கிட்ட கணக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் ரோஹிணி, இங்கே எவ்வளோ கணக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ரோஹிணியும் அந்த புக்கில் உள்ள கணக்கெல்லாம் அவங்கக்கிட்ட காமிச்சு பணத்தெல்லாம் எண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே விஜயாவும் பார்வதியும் ரோஹிணியை பார்க்கறதுக்காக ரோஹிணிக்கு தெரியாமல் பார்லருக்கு போகிறாங்க. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் இங்கே பார்வதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் எதுக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க, நாங்கள் வேற யாரும் இல்லை, ரோஹிணி என்னோட மருமக, மறந்துட்டீங்களா என்ன? நான் ரோஹிணியை பார்க்க வந்திருக்கேன், உங்களோட மாமியார் வந்திருக்காங்கன்னு சொல்லி ரோஹிணியை வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அங்கே உள்ள ஸ்டாஃப் சொல்கிறாங்க, மறந்துட்டேன் மேடம், நீங்கள் தானே ரோஹிணியோட மாமியார், அவங்க இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்காங்க, இந்த பார்லரோட ஓனர் வந்திருக்காங்க, கணக்கெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க, அதனால் இப்போ ரோஹிணியால் வர முடியாது, பார்லரோட ஓனர் வெளியில் கிளம்புனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் ரோஹிணியை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜயா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, இந்த பார்லரோட ஓனரே ஏன் மருமக ரோஹிணி தானே, அப்புறம் வேற ஏதோ ஓனர் வந்திருக்காங்க, இங்கே ரோஹிணி என்னவோ ஸ்டாஃபாக வேலை பார்க்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, சரியா சொன்னீங்க, ரோஹிணி மேடம் இப்போ பார்லரோட ஓனர் இல்லை, அவங்க வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறாங்க, ஏன் அவங்க மாமியாராக இருக்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு அந்த ஸ்டாஃபும் விஜயா கிட்ட கேட்க விஜயா பார்வதின்னு ரெண்டு பேரும் இதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்வதியும், ஏமா நீ இங்கே தான் வேலை பார்க்குறியா, ரோஹிணி தான் பார்லரோட ஓனர்னே தெரியாமல் இருக்கியேம்மா, நீ வேற இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்கா ஏற்கனவே ரோஹிணி மேலே, இதில் உண்மையாகவே ரோஹிணி இந்த பார்லரோட ஓனர் இல்லைன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு பார்வதி சொல்லும்போது அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும், நீங்கள் ரோஹிணியோட மாமியாராக இருந்துக்கிட்டு அவங்க செய்கிற எதை பற்றியும் தெரிஞ்சுக்காம இருந்திருக்கிறீங்க, ஏன் இந்த உண்மையை அவங்க உங்ககிட்ட சொல்லவே இல்லையா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இங்கே இருங்க, நானே ரோஹிணியை வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃபும் உள்ளே போயிடுறாங்க. இங்கே விஜயா பார்வதின்னு ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்பவே குழப்பமா இருக்குது. ஒரு பக்கம் இது இந்த ஸ்டாஃப் சொன்னது எல்லாமே உண்மைதானா, இங்கே ரோஹிணி வேலை பார்க்குற ஸ்டாஃபாக தான் இருக்காளா, அப்போ அந்த பார்லரோட ஓனர் ரோஹிணி இல்லையா அப்படின்ற ஒரே குழப்பத்தில் ரோஹிணி மேலே உள்ள கோவம் இங்கே விஜயாவுக்கு அதிகமாயிட்டே இருக்குது. அந்த சமயம் அங்கே போன ஸ்டாஃபும் ரோஹிணியை கூப்பிடுறாங்க. என்ன ரோஹிணி, உங்கள் மாமியாரும் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருக்காங்க, நீங்கள் தான் இந்த பார்லரோட ஓனர்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, எனது என் அத்தை வந்திருக்காங்களா, அவங்க எப்போ வந்தாங்க, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு சொல்ல, நான் எல்லா உண்மையும் சொன்னேன். ஏன் நீங்கள் இந்த பார்லரில் விற்று பணத்தை வாங்கினதெல்லாம் ரோஹிணி உங்கள் மாமியார்கிட்ட சொல்லலையா? இந்த உண்மை அவங்களுக்கு தெரியாதான்னு கேட்க வசமாக மாட்டி விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுடுறாங்க இந்த பார்லரோட ஓனர். என்னம்மா ரோஹிணி என்ன சொல்லிட்டு இருக்காங்க உங்கள் அத்தை? இந்த பார்லரோட ஓனர் நான் தானே, நீ ஏமா இன்னும் அந்த உண்மையை மறைச்சிட்டு இருக்க? பொய் சொல்லியிருக்கியா வீட்டில்? என்கிட்ட பணத்தெல்லாம் வாங்கினியேம்மா, அப்போ பார்லரில் விற்ற உண்மையவும் நீ சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? வாமா ரோஹிணி, நானே அந்த உண்மையை சொல்கிறேன்னு சொல்லி ரோஹிணியவும் அப்படியே கூட கூட்டிகிட்டு போயிடுறாங்க அந்த பார்லரோட ஓனரும். இங்கே ரோஹிணி வரதை பார்த்த உடனே விஜயா ரொம்ப கோவமாக நிற்கிறாங்க. ரோஹிணி நினைக்கிறாங்க, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், இப்படி விஜயாத்த பார்லருக்கே வருவாங்க, இப்படி உண்மையெல்லாம் தெரிய வந்துரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே அண்ணாமலை அங்கிளோட பணத்தை வந்து ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு என் மேலே கோவமாக இருக்காங்க. மனோஜும் விஜயாத்தையும் என்கிட்ட பேசாமல் இருக்காங்க. இப்போ பார்லருக்கு வேற வந்துட்டாங்க, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போலயே அப்படின்ற மாதிரி ரொம்பவே பதட்ட ப பதட்டத்திலேயே இருக்கிறாங்க ரோஹிணி. அங்கே வந்த பார்லரோட ஓனரும் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தானே ரோஹிணியோட அத்தை? நான் உண்மையை சொல்கிறேன், ரோஹிணி உண்மை எல்லாத்தையுமே மறைச்சிருக்காங்க. இந்த பார்லரோட ஓனர் நான் தான். உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருக்கா? இந்த பார்லரில் ரோஹிணி என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எனக்கு வித் விற்றுட்டாங்க. இப்போ ரோஹிணி இங்கே ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறாங்க. மற்றபடி இந்த பார்லரோட ஓனராக இருக்கிறது இப்போ நான் தான் அப்படின்ற உண்மையை விஜயா முன்னாடியே அவங்க சொல்ல இதை எதிர்பார்க்காத விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே அழுதுகிட்டே நிற்கிற ரோஹிணி மெதுவாக, ஆமாம் ஆண்டி, நான் தான் உண்மையை மறைச்சிட்டேன், இவங்க தான் பார்லரோட ஓனர், என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயா எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. பலார் பலார்னு வச்சு அவமானப்படுத்துறாங்க. உன்னை எத்தனையோ முறை மன்னிச்சிருக்கேன், ஆனால் என்கிட்டயே பணத்தை வாங்கிட்டு இந்த பார்லரில் ஆரம்பிச்ச நீ பார்லர் பேரை மாற்றினதையே என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ இந்த பார்லரை வேற விற்று பணத்தை வாங்கிட்டியா? அந்த பணத்தை வாங்கி என்ன செஞ்ச? எல்லா உண்மையும் மறைச்சிட்டல, உன்னை போய் நம்பிட்டு இருந்தேன் பாரு. இன்னைக்கு நான் வந்தது நல்லதா போச்சு, இல்லைன்னா இத்தனை நாள் மாதிரியே இனிமேலும் இந்த பார்லரோட ஓனர் நான் தான் என்னை ஏமாத்திட்டு தானே இருந்திருப்ப. பார்வதி, இந்த ரோஹிணியை மன்னிச்சிரு, மருமகளா ஏத்துக்குன்னு சப்போர்ட் பண்ணி பேசுனியே, இப்ப பாத்தியா இந்த ரோஹிணி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னுட்டு அப்படின்னு பார்வதியை பார்த்து விஜயா கேள்வி கேட்க பார்வதி பதில் பேச முடியாம, ஏமா ரோஹிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டியே, விஜயா உன் மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தா, நானும் தாமா அப்படி நம்பிக்கை வச்சிருந்தேன், நீ ஒரு நல்ல பொறுப்பான மருமகளா இருக்கிறேன்னு விஜயா எப்பயுமே உன்னை பெ பெருமையா பேசுவா, பார்லரோட ஓனரா இருக்கிறன்னு சொல்லி தலையில தூக்கி வச்சு கொண்டாடினா, இப்படியாமா குடும்பத்தை ஏமாத்துவ, என்னம்மா ரோஹிணி இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு பார்வதி வேற கேள்வி கேட்குறாங்க. இங்க விஜயா பார்வதி கிட்ட சொல்றாங்க, இனி இந்த ரோஹிணி என் வீட்டு பக்கமே வரக்கூடாது, இவன் நிறையா பொய் சொல்லி ஏமாத்திருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் உன் மேலே நம்பிக்கையே இல்லாமல் சந்தேகம் வந்ததால தான் இந்த பார்லருக்கே வந்தேன். இப்போ தெரிஞ்சு போச்சுல்ல இந்த பார்லர் உன்னுடைய பார்லர் இல்லைன்னு. இந்த பார்லரை வச்சு கொடுக்கறதுக்கு உனக்கு இந்த பார்லரோட நீ ஓனர் ஆகிறதுக்காக வீட்டு பத்திரத்தை யாருக்கும் தெரியாமல் வச்சு உனக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கே தெரியாமல் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கல்ல, என்னை மீறி நீ எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்க, உன்னெல்லாம் நம்பின பத்தியா? இனி மனோஜுக்கு நீ நல்ல மனைவியா இருக்க தகுதியே இல்லாதவ. எனக்குன்னு நீ மருமகளா இருக்கவும் உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. வீட்டு பக்கம் வந்துடாத, அவ்வளவுதான். உன்னை நான் மருமகளா ஏத்துக்கவே மாட்டேன். இனியும் உன்னை நான் நம்பிட்டு இருக்க போறதில்ல. இனி நான் மனோஜ்கிட்ட இந்த உண்மையெல்லாம் சொல்லி கண்டிப்பா மனோஜை உன் பக்கம் வராம நான் பாத்துக்கிறேன். இதுலயே நல்லா தெரியுது நீ பணக்காரியா இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருந்திருந்தா எதுக்காக நீ பார்லரில் வித்திருக்க போற? உங்க அப்பா மாமான்னு யாராவது மலேசியாவில் உண்மையாவே இருக்கிறாங்களா, இல்லை அதுவும் பொய் தானா? உன்னை போய் நம்பின பாத்தியா, அதனால தான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன். நீ பார்லரோட ஓனரே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டேன்னா நான் சரியான ஒரு மாமியாராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாமல் ஆயிரும். நீ வீட்டு பக்கம் வா, அப்புறம் நான் பேசிக்கிறேன். மனோஜுக்கு மட்டும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா அப்புறம் அவன் என்ன முடிவெடுப்பான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணியும் வேற வழி இல்லாமல் மன்னிப்பு கேட்டு விஜயா கிட்ட ரொம்ப அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, நான் செஞ்ச தப்பு எல்லாமே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க. அதுக்குன்னு வீட்டு பக்கம் வர வேண்டாம்னு சொல்லாதீங்க. எனக்கு உங்களை விட்டால் வேற யார் இருக்கா? எனக்கு அம்மாவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் என் அப்பா மலேசியாவில் இருக்காரு. நீங்கள் இப்படி பேசாதீங்க ஆண்டி, இதெல்லாம் நீங்கள் வீட்டில் சொல்ல வேண்டாம். ஏற்கனவே எல்லாரும் என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. அதுவும் அந்த முத்து மீனா முன்னாடி தலை நிமிர்ந்து கூட இருக்க முடியல. நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இங்கே அழுகும்போது, உனக்கு மற்றவங்கள பற்றி தான் கவலை ரோஹிணி, நீ ஏமாத்திட்டு இப்படி நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கன்றத நீ என்றைக்குமே திருந்த மாட்டேன், நீ உணரவும் போகிறதில்ல. நீ எனக்கு மருமகளே கிடையாது. நல்ல மருமகளாக இருக்கிற மீனாவை அவமானப்படுத்தினேன். ஆனால் மீனா என்றைக்குமே உன்ன மாதிரி என்னை ஏமாத்துனதும் இல்லை, அவள் என்னை அவமானப்படுத்தினதும் இல்லை. மீனா படிக்கலனாலும் பூ வியாபாரம் செய்கிறதா இருந்தாலுமே அவள் வீட்டுக்கு ஒரு பொறுப்பான மருமகளாக இருக்கிறா. ஆனால் நீ பணக்காரின்னு நினச்சிக்கிட்டு நான் உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினதுனால தான் இப்படி நான் அவமானப்பட்டு போய் இருக்கேன். இனியும் உன்னை நான் நம்புறதாவும் இல்லை, உன்னை நான் மருமகளாக ஏற்றுக்கிறதாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்லரோட ஓனர் இல்லை அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட விஜயா அங்கே வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃப் முன்னாடியுமே இங்கே ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி இனி நீ என் வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிட்டு கோவமாக பார்வதியும் கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணியால் இது எதையுமே தாங்கிக்க முடியாமல் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டே இருக்கேன், அவ்வளவுதான், இனி நான் வீட்டு பக்கம் போனால் மனோஜ் விஜயாத்தன்னு யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படி எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சேன்னு அங்கே பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி.